bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய 6ஆம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து 6ஆம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மிதுன ராசிக்காரர்களை பார்த்தீர்களானால் கடன் பிரச்சனை தீரவும் அவர்கள் வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வமாக விளங்கக்கூடியது கருமாரியம்மன். கருமாரியம்மன் படத்தை வைத்து வீட்டில் வைத்து வணங்கி வழிபட வேண்டும். அவ்வாறாக ஒரு ஆலயத்திற்கும் செல்ல வேண்டும், செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை. அந்த ஆலயத்திற்கு சென்று வணங்கி வழிபட்டு வந்தீர்களானால் அந்த கருமாரியம்மன் அருளால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்க்கப்படும். எல்லா வேலையும் ஏற்றம் கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது வேலுடன் கூடிய வேலும் மயிலும் ரெண்டும் சேர்த்த முருகன் இருக்கணும். அந்த படத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த படத்தை வைத்துக்கொண்டு கடன் பிரச்சனைக்காக சென்றீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக அறவே ஒழிந்துவிடும். அந்த பிரச்சனை தீரும், அதுக்குண்டான வழிகள் பிறக்கும். இவ்வாறாக நீங்கள் அதை வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கடனும் அடைந்த பிறகு அது நன்றிக்குரிய அந்த தெய்வத்திற்குண்டான கோரிக்கையை சொல்லி தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வர வேண்டும். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை சீக்கிரமாக தீர்ந்துடும். அதே மாதிரி அது செவ்வாய்க்கிழமைகளை செவ்வாய் ஓரைகளிலே சென்று கடனை அடைக்க வேண்டும். இதற்குண்டான உபாயங்களை சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் முறைப்படி பயன்படுத்தி கவனமாக இருந்து உங்கள் கடன் பிரச்சனையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.